Praise the Lord, dear friends. இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை, தாவீது இஸ்ரவேலை எல்லாம் ஆண்டு தன்னுடைய ஜனத்திற்கெல்லாம் நியாயமும் நீதியும் செய்தான். தாவீது ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு சிறு பிள்ளையா இருந்தப்போ அநேகர் அவரை ரொம்ப தாழ்மையா பார்த்து பேசினாங்க. ஆனா தேவனோட பார்வையில ஒரு ராஜாவாக பார்த்தனாலதான் ஒரு ராஜாவாகவே மாற்றினாரு. நீங்களும் உங்க வாழ்க்கையில அநேகர்னால தாழ்த்தப்பட்டு உங்களோட சூழ்நிலையை ஏளனமா பார்த்து உங்களை கஷ்டப்படுத்துறவங்க மத்தியில வாழ்ந்து கொண்டு இருந்தீங்கன்னா, இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து தான் சொல்றாரு. ஒரு ஆடு மேய்க்கிற சிறுவன், அதாவது தாவீத ராஜாவா உயர்த்தினது போல உங்களையும் தேவன் அதி சீக்கிரத்துல உயர்த்துவாரு. டியர் ஃப்ரெண்ட்ஸ், என்னைக்குமே சொல்ற மாதிரி நீங்க கடந்துட்டு இருக்க இந்த சூழ்நிலை நிரந்தரமானதல்ல. உங்களோட சூழ்நிலையை அப்படியே தேவன் புரட்டி போட்டு தாவீத போல ராஜாவா மாற்றுவாரு. இந்த நாள்ல கூட தாவீதின் ராஜா உங்களையும் ஒரு ராஜாவா உயர்த்த வல்லவரா இருக்கிறாருன்னு விசுவாசிங்க. பாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம்.